அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களோட மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. ஏன்னா மூச்சை நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை இழுத்து விடும்போதே நம்மளோட டென்ஷன் எல்லாம் குறைஞ்சு போயிடும். நம்ம நிதானத்துக்கு வந்துடுவோம். அடுத்த விஷயங்களை நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். அப்படிதான். அதனால் மூச்சை நல்லா இழுத்து விட்டுருங்க. இதில் அறிவியல் ரீதியான விஷயங்களும் இருக்குது, இன்னும் இஸ்லாமிய அடிப்படை ரீதியான விஷயங்களும் இருக்குது. அதனால் மூச்சை நல்லா இழுத்து விட்டுருங்க. அதற்கு பிறகு இந்த பதிவை நீங்கள் கேளுங்க ரொம்ப கவனத்தோட. ஏன்னா நீங்கள் இப்போ கேட்க போகிறது ஒரு சாதாரண இஸ்லாமிய அறிவுரை மட்டுமல்ல, குர்ஆனுடைய ரகசியம், காலத்தால் அழியாதது, மிகுந்த சக்தி கொண்டது, வாழ்க்கையை மாற்றக்கூடியது. பல நூற்றாண்டு காலமாக நம்பிக்கை கொண்ட மாமீன்களின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு அமல். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் நம்ம ஏதோ ஒரு கவலையோட எழும்புறோம். சிலர் பணத்தை பற்றி கவலைப்படுறாங்க, சிலர் குடும்பத்தை பற்றி கவலைப்படுறாங்க, சிலர் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுறாங்க, சிலர் மனசில் இருக்கக்கூடிய மறைந்து ஒளிந்து இருக்கக்கூடிய சில கவலைகள், சில சுமைகளை பற்றி கவலைப்படுறாங்க. ஆனால் நம்முடைய இதய துடிப்பை உருவாக்கிய ரப்பு ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய ஆன்மாக்களின் ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு கிசுகிசுப்புகளையும் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால தான் தன்னுடைய திருமறைய நமக்கு ஒரு நிவாரணமாக கொடுத்துருக்கிறான். நம்முடைய ஒவ்வொரு சின்ன சின்ன கவலைக்கும் சின்ன சின்ன தேடலுக்கும் திருக்குரான்ல தீர்வு இருக்கு. அப்படிதான் நம்ம எல்லோருடைய விதியையும் மாற்றி அமைக்கக்கூடிய வகையில ஒரு சிறந்த ஒரு ஆயத்தை நம்முடைய ரப்பு நமக்கு கொடுத்துருக்கிறான். அந்த ஒரு ஆயத்தை மட்டும் நம்ம ரொம்ப நம்பிக்கையோட அதனுடைய அர்த்தத்தை விளங்கி நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், இந்த வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா பரக்கத்தால நிரப்புவானாம். அந்த பரக்கத்துக்குள்ள என்ன இருக்கு? நம்ம தேடக்கூடிய எல்லா நியாமத்துக்களுமே இருக்கு. பரக்கத் அப்படிங்கிறது வெறும் செல்வம் மட்டும் கிடையாது. பரக்கத் அப்படிங்கிறது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு செல்வம். அந்த நிலைத்திருக்கிறதுல எல்லாமே இருக்கு. உறவுகள் இருக்கு, அன்பு இருக்கு, ஆரோக்கியம் இருக்கு, கருணை இருக்கு, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இருக்கு. இப்படி காலம் காலமாக அழியாத ஒரு செல்வம் தான் பரக்கத். அது மட்டும் அல்ல, அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை எண்ணி பார்க்கவே முடியாது. அல்லாஹ்வினுடைய பரக்கத் எண்ணிக்கையில கிடையாது, அது அல்லாஹ்வினுடைய இரக்கத்துல தான் இருக்கு. அல்லாஹ் ஒரு விஷயத்துல பரக்கத் செஞ்சுட்டான் அப்படின்னா, அதுவும் அவனுடைய இரக்கத்தை கொண்டு பரக்கத் செய்து விட்டால் அந்த பரக்கத் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, நம்முடைய பல தலைமுறையினருக்கும் அது பதில் கிடைக்கக்கூடியதாக, பலன் தரக்கூடியதாக மாறும். அதுதான் பரக்கத்.
ஒருத்தங்களுக்கு அல்லாஹ் தஆலா கோடி கோடியா பணத்தை கொடுக்கலாம், ஆனா அவங்க நிம்மதியா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இருக்காது. ஏன்னா அதுல பரக்கத்து இல்லை. ஆனா ஒருத்தங்களுக்கு அல்லாஹ் ஒரு நூறு ரூபாயை கொடுத்தா கூட அதுல பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அவங்க ரொம்ப நிம்மதியா இருப்பாங்க, குடும்பத்தோட ஒற்றுமையா இருப்பாங்க, நல்ல உணவுகள் சாப்பிடுவாங்க, நல்ல நிம்மதியா தூங்குவாங்க, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையா நடந்து கொள்வாங்க, டென்ஷன் இல்லாம இருப்பாங்க. அதுதான் பரக்கத். அப்படிப்பட்ட பரக்கத்தை நம்ம எல்லா விஷயத்திலையும் எல்லா நிலைகள்லையும் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வசனத்தை நீங்க எந்த ஒரு தேவைக்காக வேணும்னாலும் நீங்க ஓதுங்க. வேலை இல்லையா, அல்லது வியாபாரத்துல செழிப்பு இல்லையா, உறவுகளுக்குள்ள நிம்மதி இல்லையா, அன்பு இல்லையா, அறிவு கம்மியா இருக்கா, அழகு கம்மியா இருக்கா, ஓதுங்க இதை. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த விஷயத்துல பரக்கத்தையும் செழிப்பையும் ஏற்படுத்துவான். பறவைகள் கூட பசியோட புறப்படுது, ஆனா மாலையில வீடு திரும்பி வரும்போது வயிறு நிறைய உணவோடு தான் வீட்டுக்கு வருது. அப்படி இருக்கும்போது அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய, அல்லாஹ்வின் முன் சஜிதா செய்யக்கூடிய, அல்லாஹ்வே நம்பி நம்ம அவனிடமே முறையிடக்கூடிய மக்களை அல்லாஹ் கை விட்டுருவானா? இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க எப்பவுமே மறக்காதீங்க. இப்போ நம்ம அந்த ஓத வேண்டிய நமக்கு மட்டுமல்லாது பல தலைமுறையினர்களுக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தையும் செழிப்பையும் வாழ்க்கையில மாறுதல்களையும் ஏற்படுத்தக்கூடிய அந்த சிறந்த வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு வசனத்தை ஓதி உங்களோட வாழ்க்கையையும் உங்களுடைய கவலையையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் நம்முடைய அர்ஷுடைய ரப்பு கிட்ட ஒப்படைங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் விதியை மாற்றி எழுதுவான். அப்படிப்பட்ட அந்த சிறந்த வசனம் என்னங்கிறத பார்க்கலாம். அதுதான் சூரா ரூம்ல இடம்பெறக்கூடிய பதினேழாவது வசனம். ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வஹீன துஸ்பிஹூன். நீங்கள் உங்கள் காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருங்கள். அல்லாஹ் சொல்றான், காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்க தஸ்பீஹ் செஞ்சு கொண்டே இருங்கன்னு. யாருக்கு? எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் இழந்திருக்கிறோமோ, எதெல்லாம் நம்ம கையை மீறி போயிருக்கோ அதெல்லாமே நமக்கு திரும்ப கிடைக்குமா. அப்படிப்பட்ட ஒரு வசனம் அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோட உங்களுடைய தேவைகள் எல்லாமே உங்களுக்கு கபூல் ஆகணும், உங்களுடைய அனைத்து விருப்பங்களும் பூர்த்தியாகணும், உங்களுடைய வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்யணும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீயத்தை வச்சு நாற்பது முறை காலையிலும் மாலையிலும் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல சொன்னபடி காலையிலும் மாலையிலும் தஸ்பீஹ் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய விதியை மாற்றி எழுதி உங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு வசமாக மாற்றி தருவான். உங்களுக்கு பிடிச்ச முறையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் மாற்றி தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்கும் அப்படிப்பட்ட நசீபை கொடுக்கட்டும். ஆமீன் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பதிவு மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்முடைய தயாரிப்பில் இப்போது மில்லட் ஹெல்த் மிக்ஸ்க்கு மட்டும் சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஒரு கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் மற்றும் நூறு கிராம் நலங்கு மாவு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், ஒவ்வொரு நாளும் நாம் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபியே ஓத தெரியாது, தமிழ்லையே முழு குரானையும் நாங்கள் ஓத ஆசைப்படுறோம், தமிழில் குரான் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.